Tamil cinema news dot in.
மதுரையை சேர்ந்தவர் ஜெயராஜ், வயது முப்பது. இவருக்கும் கொடிமங்கலத்தை சேர்ந்த பத்தொன்பது வயதான கார்த்திகா என்பவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இவர்களது திருமணம் நேற்று நடைபெற இருந்தது. இதற்கான ஏற்பாடுகளை இரு வீட்டாரும் செய்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மணமகளை அழகு நிலையம் அழைத்து சென்றார். மணமகன் ஜெயராஜ் ஒரு அறையிலும் மணமகள் கார்த்திகா ஒரு அறையிலும் அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அலங்காரம் முடித்துவிட்டு வெளியே வந்த ஜெயராஜ் கார்த்திகா அறைக்குள் சென்றார். ஆனால் அங்கு கார்த்திகாவை காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஜெயராஜ் கார்த்திகா வெளியே அருகில் எங்கேயாவது சென்றாரா என்று தேடி பார்த்தார். மணப்பெண் கார்த்திகாவை காணவில்லை. உடனடியாக ஜெயராஜ் உறவினர்களுக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் பல இடங்கள் தேடியும் எந்த பயனும் இல்லை. இதையடுத்து ஜெயராஜ் போலீசில் புகார் செய்தார். போலீஸ் செய்த விசாரணையில் மணப்பெண் கார்த்திகா தனது காதலனுடன் சென்றது தெரிய வந்தது. கார்த்திகாவும் அவரது தாய்மாமன் ஒருவருக்கொருவர் காதலித்து வந்தனர். இந்நிலையில் கார்த்திகாவின் பெற்றோர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு ஜெயராஜுடன் திருமணம் நிச்சயம் செய்தனர். ஊரில் இருந்தால் பிரச்சனை ஏதாவது ஏற்படும் என்று கருதி ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே கார்த்திகாவை அழைத்துக் கொண்டு மணமகன் இருக்கும் ஹைதராபாத்துக்கு வந்துவிட்டனர். இதை பா இதை எதிர்பார்க்காத கார்த்திகா நேற்று ஜெயராஜிடம் அழகு நிலையம் சென்று வரலாம் என்று கூறி அழைத்து சென்று அங்கிருந்து கார்த்திகா மாயமாகிவிட்டார். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.